தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தேர்தல்களின் போது குண்டு வெடிப்புகள் ஏன் நடக்கின்றது என்று கர்நாடகா முதல்வர் Siddaramaiah கேள்வி எழுப்பியுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லி செங்கோட்டை அருகே நவம்பர் 10ஆம் தேதி அன்று நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 13 பேர் உயிரிழந்த நிலையில் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மாவட்ட அதிகாரிகள் உடனான ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு மைசூரில் செய்தியாளர்களிடம் பேசிய Siddaramaiah, பீகார் தேர்தல் நடைபெற்ற நிலையில் இந்த குண்டுவெடிப்பு நடந்தது மிகவும் கவலை அளிக்கிறது. தேர்தலின் போது குண்டுவெடிப்புகள் ஏன் நடக்கின்றது? நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் குறித்து மத்திய அரசு விசாரணை நடத்தி பதிலளிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் டெல்லி கார் குண்டுவெடிப்பு போன்ற சம்பவங்கள் இந்தியாவின் பாதுகாப்பு குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது என்றும், உண்மையை வெளிக்கொண்டு வரவும் பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா என்பதை சரிபார்க்கவும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் Siddaramaiah கூறினார்.